நல்லோன் நான் நல்லோன் நான்னே வந்தது. இருபத்தோரு வயசில் இறந்துருவேன். நாற்பத்தெட்டு நாள் சிவபூஜை பண்ணிட்டு அப்புறமா பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப கவலையாயிருச்சு, பயமாயிருச்சு. அப்புறம் நான் போய் வீட்டில் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நாங்கள் ஆவி உலகத்தில் பேசினோம், நான் இறந்துருவேன்னு சொல்லி வருது, நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். இப்படி வரலேன்னா நான் வீட்டில் சொல்லியிருக்கவே மாட்டேன். அப்புறம் போய் சொன்னோடனே அவங்க வந்து கேட்டாங்க, எங்கே நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. கேட்டபோது அப்போ தான் அவங்களுக்கே தெரியும் நாங்கள் ஆவி உலகத்தில் பேசுகிறோன்றது. வந்து கேட்டபோது சிவபூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், அது எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், வீட்டில் பண்ணணுமா, எங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டபோது உத்தரகோசமங்கையில் போய் நாற்பத்தெட்டு நாள் சிவபூஜை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. வரவும் அப்புறம் அவங்களும் பக்கத்தில் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸாக குடியிருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாம் இப்படி வருது, என்ன பண்ணலாம் சொன்னோடனே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் உத்தரகோசமங்கை கிளம்பி போயிட்டோம். போனால் அது வந்து ஒரு சின்ன ஊர். அந்த கோயிலுக்கு முன்னாடி சில கடைகள் இருந்தது. அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் போய் நிற்கிறோம். போயிட்டு எங்கே தங்குறது என்னன்னு எங்களுக்கு புரியலை. அப்புறமா ஒரு கடையில் போய் கேட்டாங்க, நாங்கள் இது மாதிரி பழனியிலேருந்து வந்திருக்கோம், நாற்பத்தெட்டு நாள் இங்கே தங்கியிருந்து பூஜை பண்ணணும், எங்கே இங்கே தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இங்கே வந்து ஹோட்டல் ரூம்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எங்கள் வீடு வந்து பெரிய வீடு தான், ஆனால் எங்கள் வீட்டம்மா சரின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எங்கள் வீட்டில் கூட வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் போய் வீட்டில் கேட்டு வரேன்ட்டு போயிட்டார். அவர் வந்து என்ன சொல்லுவாரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் வந்துட்டார். அவர் கடைக்கும் வீட்டுக்கும் கொஞ்சம் ரொம்ப பக்கம்தான். வந்துட்டு எங்கள் வீட்டம்மாட்ட கேட்டேன், வர சொல்லிட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரின்ட்டு நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். போய் பார்த்தா அவங்க வீடு ரொம்ப நல்லா இருந்தது. கிராமமாக கிராமத்து வீடுனாலும் அவ்வளோ ஒரு நல்லா நீட்டாக இருந்தது. அப்புறம் அதை விட அந்த அக்கா, அந்த வீட்டு அக்கா வந்து மகாலட்சுமி மாதிரி அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்தாங்க. பார்த்தோன்னே அவங்கள எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறமா அவங்க நீங்கள் யார், என்ன ஏது அப்படின்னு சொல்லி எங்களை விசாரித்தாங்க. இவங்களும் அவங்கள பற்றி விசாரித்தாங்க. விசாரிக்கும்போது பார்த்தா அவங்க பொற பிறந்தது வந்து பொள்ளாச்சி, கல்யாணம் பண்ணது தான் உத்தரகோசமங்கை. பொள்ளாச்சினோடனே ரொம்ப ஒரு க- சந்தோஷமா போச்சு எல்லாருக்கும். அப்புறம் அதை விட எங்கள் கூட ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க வந்து பொள்ளாச்சி. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்திருக்காங்க சின்ன வயசுல. இப்போ கொஞ்சம் வயசு ஆனதுனால ரெண்டு பேருக்கும் அடையாளம் தெரியல. அஹ் அவங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம், தெரிஞ்சவங்களா போச்சுன்ட்டு ரொம்ப அவங்களுக்கு ஒரு இதாயிருச்சு எங்கள் மேலே. அப்புறமா அவங்க வீட்டில் மாடியில் எங்களை தங்க சொல்லிட்டாங்க. நாற்பத்தெட்டு நாள் நாங்கள் அவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தோம். அந்த நாற்பத்தெட்டு நாளும் மூணு நேரமும் வாழை இலையில சாப்பாடு போட்டு எங்களை அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அந்த அக்கா. நாங்கள் தினம் உத்தரகோசமங்கை கோயிலுக்கு காலையில் போனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் அவங்க வீட்டுக்கு வருவோம். அப்புறம் சாயங்காலம் நட சாத்தும் போது அவங்க வீட்டுக்கு வந்துடுவோம். எல்லா கால பூஜைக்கும் கலந்துக்குவோம். கோயிலை சுற்றிக்கிட்டே இருப்போம். அப்போல்லாம் அந்த கோயிலுக்கு அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க, யாரோ ஒருத்தர் தான் வருவாங்க. அங்கே இருக்கிற சாமி பேர் மங்களநாதர், மங்களநாயகி. அப்புறம் மரகத நடராஜர் இருக்கு இருக்கு அப்புறம் மரகத லிங்கம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய குளம் இருக்கும், தெப்ப குளம். அதில் நாங்கள் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்களுக்கு ரொம்ப அங்கே ஸ்தல விருட்சம் வந்து இலந்த மரம். அங்கே சகசரலிங்கம் இருக்குது அந்த இலந்த மரத்து அடியில். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அமைதியாக எங்களுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்தது. அந்த நாற்பத்தெட்டு நாளும் சிவபூஜை முடிச்சுட்டு பழனிக்கு வந்துட்டோம்.